அனைவருக்கும் வணக்கம். நாம் உலக ஜெகஜோதி ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களால் அருளி செய்யப்பட்ட சித்தவேதம் என்கிற அதி உன்னதமான ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். மனிதர்கள் தங்களை உயர்ந்தவர்களாக சொல்லிக் கொண்டாலும் கூட மற்ற ஜீவராசிகளோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது மனிதர்கள் நிச்சயம் குறைவுபட்டவர்களாக இருக்கிறார்கள் என்று சுவாமி சொல்லி வருகிறார். அதி உன்னதமான நுணுக்கங்களை இன்றைய பதிவிலும் பார்க்க இருக்கிறோம். மனுஷர் என்றும் விசேஷ புத்தி உள்ளவர் என்றும் அபிமானித்து வருபவர்களாகிய நமக்கு ஓர் சந்தானம் உண்டானால் அக்குழந்தைக்கு முன் சொல்லப்பட்ட பட்சிகள் கஷ்டப்பட்டு செய்த பிரகாரத்தில் யாதொரு சம்ரட்சணையும் செய்கிறதில்லை. குழந்தையை ஏதாவது ஒரு பாயிலோ அல்லது படுக்கையிலோ படுக்க வைத்து தாய்மார்கள் அவரவருடைய வேலைக்காக பல இடங்களுக்கும் போகிறதுண்டு. அவருடைய வேலை முடிந்து சாவகாசப்பட்ட போது வந்து குழந்தைக்கு ஆகாராதிகளை கொடுக்கிறார்கள். அது சமயம் அந்த குழந்தையின் வயிறு காய்ந்த சமயமாயிருக்கும். தவிர இந்த ஆகாரமான முளைப்பால் அதிகம் கொதித்து நிறைந்து பல நீர்களும் சேர்ந்து கெட்டதாயிருக்கும். அல்லாமலும் பல வியாதிகள் உள்ள ஸ்திரீகளுடைய முளைப்பாலையும் பலவித பழங்களும் யாதொரு யோசனையும் புத்தியும் விவேகம் இல்லாமல் தாய்மார்கள் கொடுக்கிறார்கள். அதனால் அந்த குழந்தைக்கு பலவிதமான வியாதிகள் உண்டாகி கஷ்டப்படுகின்றது. ஆனால் பட்சிகளில் ஒன்று ஆகாரத்திற்கு வேண்டி போகும்போது வேறொன்று குஞ்சினுடைய பக்கத்திலிருந்து வேண்டிய சம்ரட்சணை செய்து வருகின்றது. இப்பிரகாரம் நாம் செய்கிறதில்லை. தவிர விசேஷ புத்தி உள்ளவர் என்று அபிமானித்து வருகிற மனிதருக்குண்டான சந்தானத்திற்கு 100 வயதானாலும் அவருடைய தாயாரோ தகப்பனாரோ உண்டாகி இருந்தால் அவர்கள் என்னுடைய மகன் மகள் என் மகனுக்கு கொடுக்க வேண்டும், என் மகளுக்கு கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். அதுபோலவே அப்புத்திரன் புத்திரிகளும் என்னுடைய தாய் தகப்பன் என் தாயுடையது, என் தாய்க்கு கொடுக்க வேண்டும், தகப்பனுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள்.
இந்த பிரகாரமுள்ள ராகத்வேஷ கொடூர அந்தகாரத்தில் யாதொருவித விசேஷ புத்தியும் அறிவும் இல்லாமல் சுத்த மிருகங்களைப் போல்தான் உலகத்தில் நிலைமை காணப்படுகிறது. இது நமக்கு அனுபோக திருஷ்டாந்தம் அல்லவா என்று சுவாமி சொல்கிறார். இங்கே சுவாமி சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான கருத்து அடியனுடைய வாழ்க்கையிலும் பொருந்தி போயிருப்பதை பார்க்க முடிகிறது. என்னை என் தாய் ஈன்றெடுத்த போது என் தாயாருக்கு சிறிது சுகவீனம் ஏற்பட்டது. அது காரணமாக போதிய தாய்ப்பால் சுரப்பு என்பது இல்லாது போய்விட்ட காரணத்தால் என் மீது இரக்கம் கொண்ட பல ஸ்திரீகள் என்னை தூக்கி வைத்து பாலூட்டி இருக்கிறார்கள். பல ஸ்திரீகளுடைய பாலை அருந்திய காரணத்தால் இளம்பிராயத்திலே பற்பல விதமான நோய் தொல்லைகளுக்கு ஆளாகி நான் மிகவும் பாதிக்கப்பட்டிருந்ததாக என் தாய் தந்தை சொல்லி கேட்டிருக்கிறேன். அன்றைய காலத்திலே குழந்தை பாலின்றி தவிக்கிறது, அதற்கு உதவ வேண்டும் என்கிற நோக்கத்தோடு பல ஸ்திரீகள் கொடுத்த தாய்ப்பால் எனக்கு விடமாக மாறி பற்பல விதமான நோய்களை கொடுத்திருந்தன என்பதை பற்றி இங்கே சுவாமி சொல்லக்கூடிய கருத்தை பார்த்தபோதுதான் புரிதல் ஏற்படுகிறது. இவற்றை கர்மவினைகள் என்று சொல்லுவதை தவிர வேறு ஏதும் சொல்வதற்கு இல்லை. மனிதர்களை பொறுத்தவரையிலும் தங்களுடைய சந்ததிகளை பேணி பராமரிக்க வேண்டியது அவசியமாகிறது. ஆனால் இன்றைய காலகட்டத்திலே கணவன் மனைவி இருவரும் ஏதாவது வேலைக்கு சென்றுதான் குடும்பத்தை சரிக்கட்ட வேண்டியிருக்கிற காரணத்தால் இருவரும் வேலைக்கு சென்று விடுகிறார்கள். தாதியிடத்திலே குழந்தை வளர்கிறது, அல்லது ஏதாவது குழந்தையை பராமரிப்பு காப்பகத்திலே குழந்தையை விட்டு செல்லுகிறார்கள். அங்கே குழந்தைகளுக்கு பலவிதமான உணவுகள் கொடுக்கப்படுகின்றன. இவை எல்லாமே குழந்தைகளுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் துன்பங்களை கொடுக்கின்றன என்று சுவாமி சொன்ன கருத்திலிருந்து புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் பறவை இனங்களை பொறுத்தவரையிலும் ஆண் பெண் ஆகிய இரு பறவைகளும் இணைந்திருந்து இணை சேர்ந்து முட்டையிடுகின்றன. இரண்டும் மாறி மாறி அடை காத்து குஞ்சு பொரிக்கின்றன. அந்த குஞ்சுகள் பெரிதாக வளர்ந்து பறவையாக மாறக்கூடிய காலம் வரையிலும் ஒரு பறவை பாதுகாப்பாக இருக்க மறுபறவை இரை தேடி செல்லுகிறது. இப்படி மாறி மாறி தன் குஞ்சுகளுக்கு ஒரு பறவை பாதுகாப்பாக இருப்பதை உறுதி செய்தன. அப்படி பார்க்கும்போது குழந்தையை ஏதோ ஒரு காரணத்துக்காக விட்டுவிட்டு தன்னுடைய ஜீவனத்திற்காக சம்பாதிப்பதற்காக ஆண் பெண் இருவரும் சென்று விடுவது எந்த வகையிலும் குழந்தைக்கு பாதுகாப்பானது அல்ல. குழந்தையை கவனமாக பார்க்க வேண்டியது குழந்தையை பெற்றவர்களின் கடமையாகிறது. அந்த வகையிலே மனிதர்களை காட்டிலும் பறவைகள் எவ்வளவோ மேல். அவை தங்கள் குழந்தைகளை பக்குவமாக பாதுகாத்து வளர்த்தெடுக்கின்றன. அதன்றியும் பறவைகளிடத்திலே தன்னுடைய குஞ்சுகள் பெரிதான பிறகு நான் உன் தந்தை, எனக்கு உணவு கொண்டு வந்து கொடு என்று கேட்கும் வழக்கம் இல்லை.
தன் கூட்டத்திலே ஒரு பறவையாக தன்னுடைய குஞ்சுகளை சேர்த்துக் கொள்கிறது. ஆனால் மனிதர்கள் தங்களுடைய பிள்ளைகள் தங்களுக்கு காலகாலத்திற்கும் உதவி செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். தங்களுடைய சொந்த உழைப்பை விடுத்திருக்கிறார்கள். அப்படி பார்க்கும்போது காலச்சூழ்நிலை காரணமாகவோ முதுமை காரணமாகவோ மற்றவரை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய நிலையிலே இருக்கக்கூடிய மனிதர்கள் நிச்சயம் பறவைகளை காட்டிலும் தாழ்ந்தவர்கள்தான் என்று இங்கே சுவாமியின் கருத்தை கொண்டு புரிய முடிகிறது. மேலும் சுவாமி சொல்கிறார், ஆனால் இப்பேற்பட்டவைகளை நாம் ஆலோசிக்காவிடின் நமக்கு ஞானம் உண்டாகாது. ஏனென்றால் நான் மனிதன், எல்லா ஜீவிகளை காட்டிலும் சிரேஷ்டன், நான் செய்கிறது மாத்திரமே புத்தி சக்தியோடும் யுக்தியோடும் அறிவோடும் கூடியது, மற்ற ஜீவிகளுக்கு சிரேஷ்டதை இல்லை, அவைகள் நமக்கு தாழ்ந்தவையாகும் என்று எல்லாம் துர் அபிமானம் நிமித்தம் ஒரு குருட்டு நம்பிக்கையை உலகில் யாவரும் பொதுவாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் மனிதன் என்று அபிமானிக்கிறவர்களுக்கு யாதொரு விவேகமும் இல்லாததால் தான். ஆனால் எந்த ஒரு வஸ்துவையும் பார்க்கும் போது, கேட்கும் போது, அறியும் போது அதை பற்றி நாம் சரிவர மனம் ஊன்றி காரண காரியங்களை ஆராய்ந்து ஆலோசித்தால் அதன் உண்மை தெரிய வரலாம். அவ்விதம் செய்யாமல் நாம் மிகவும் சிரேஷ்டர் என்றும் பாக்கியராயும் தாழ்ந்தவைகள் என்றும் கொண்டுள்ள ஒரு மூட நம்பிக்கை நிமித்தம் துர் அபிமானத்தால் ஜனங்கள் யாதொன்றும் தெரியாதவர்களாகி போகிறார்கள். ஈஸ்வரன் தான் ஜீவன். அந்த ஜீவனாயிருக்கின்ற ஈஸ்வரன் தன்னுடைய இருதயத்தில் வசித்துக் கொண்டு மாயையாயிருக்கின்ற யந்திரம் நிமித்தம் சர்வ பூதங்களிலும் சலித்துக் கொண்டிருக்கிறது. சர்வ பூதங்களிலும் இருக்கப்பட்ட வஸ்து ஈஸ்வரன் தான். அந்த ஈஸ்வர சைதன்யத்திற்கு ஒரு சக்தி அல்லாமல் இரண்டு சக்திகள் இல்லை. நாம் அதனுடைய யதார்த்தத்தை கிரகிக்காததால் தான் நம்முடைய சக்தி வேறென்றும் மற்றும் உள்ளவைகளுக்கு சக்தி வேறென்றும் கருதுகிறோம். எப்பொழுது உண்மையை கிரகிக்கின்றோமோ அப்பொழுதுதான் இரண்டு சக்திகள் இல்லை என்றும் ஒரே சக்தி தான் உண்டென்றும் அது தன்னுடைய சக்தி தான் என்றும் விளங்கும். அப்பொழுதுதான் துரபிமானம் நீங்கி ராகத்வேஷாதி விருத்திகள் நசித்து தானாகிறான். இங்கே சுவாமி சொல்லுவது எல்லா உயிர்களுக்குள்ளாகவும் ஜீவன் இருக்கிறது, அதிலிருந்து வெளிப்பட்டு வந்த ஜீவசக்தியாகிய வாயு இருக்கிறது. இந்த இரண்டு தத்துவங்கள் தான் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. ஆனால் மனிதர்களை பொறுத்தவரையிலும் மற்றும் தனக்கு தேவையான சக்தி வேறு எங்கோ இருக்கிறது என்று கருதி இருக்கிற காரணத்தால் துன்பங்களை சந்திக்கிறான். வேறு எங்கோ நம்முடைய சக்தி இல்லை, நம்முடைய ஜீவன் தான் நம்முடைய ஈஸ்வரன். ஈஸ்வரனிருந்து வெளிப்பட்டு வந்த சக்தி தான் ஜீவசக்தியாகிய வாயு. அதுவே பராசக்தி என்று குறிக்கப்படுவது. இந்த உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உண்மை எப்போது முழுமையாக புரிய வருகிறதோ அப்பொழுதுதான் ஒருவன் தன்னை புரிந்தவனாகிறான் என்று சுவாமி சொல்லுகிறார். இதை புரிந்து கொள்வதற்கு அவரவர்கள் தத்தமது நிலையிலே இருந்து ஆராய்ந்து பார்க்க வேண்டியது அவசியமாகிறது என்பது சுவாமி சொல்லக்கூடிய கருத்தாக இருக்கிறது.
சீடர் கேட்கிறார், சுவாமி, இந்த பிரகாரம் கற்பித்த நிலைமையில் எனக்கு ஒரு உத்தேசம் நேரிடுகிறது. அதாவது உலகில் யாதொரு ஜீவிகளுக்கும் வித்தியாசம் இல்லை என்றல்லவா இதுவரைக்கும் அருளி செய்தீர்கள். ஆனால் உலகில் ஸ்திரீ புருஷ வித்தியாசம் பிரத்யட்சத்தில் கண்டு வருகிறோம் அல்லவா? அதை இல்லை என்று சொல்லுவதற்கு இடம் உண்டோ என்று கேட்கிறார். சுவாமி சொல்கிறார், இதுவரை சொன்னவைகளில் உமக்கு என்ன தோன்றுகிறது? எல்லாம் ஒரே சக்தியாகும் என்று சொன்னதற்கு அப்புறம் மற்றொன்று வேறாக உண்டாவதற்கு இடமில்லை அல்லவா? ஆனாலும் அதையும் விவரித்து சொல்லுகிறேன் கேளும். ஸ்திரீ புருஷன் என்பதில் ஸ்திரீ யார் புருஷன் யார் என்று சொல்ல முடியுமா? ஓ, சொல்ல முடியும். நாம் எல்லோரும் புருஷர்கள், நம்மை பிரசவித்தவர்கள் ஸ்திரீகள். ஆனால் ஆதி முதலில் இருந்து இதுவரையிலும் உலகில் புருஷர்களாகிய நம்மை ஸ்திரீகள் என்றும் ஸ்திரீகளை புருஷர்கள் என்றும் கூறியிருப்பார்களாகின் இப்போது நம்மை யார் என்று சொல்லுவார்கள்? ஸ்திரீகள் என்றுதான். அப்பொழுது நாம் ஸ்திரீ என்றோ புருஷன் என்றோ நமக்கு தெரிகிறதில்லை. உலகத்தில் வழங்கி வருபவை மட்டும் நாம் தரித்திருக்கிறோம். அதன் உண்மை எந்த விதம் என்று ஆலோசிப்பதும் இல்லை. ஆனால் புருஷன் என்று சொல்லுவதன் பொருள் என்ன? புறத்தில் வசிப்பவன் புருஷன். அப்பொழுது யானை முதல் எறும்பு வரையுள்ள ஜீவிகள் எங்கே வசிக்கின்றன? அவை தங்களுடைய வீடுகளில். அவரவருடைய வீடென்பது எதை சம்பாதித்தது? நமக்கெல்லாம் நம்மால் ஏற்படுத்தப்பட்ட வீடும் மற்றவர்களுக்கு வசிப்பதற்கு வேண்டிய அவைகள் எந்தெந்த இடத்தில் தங்கி இடங்களை ஏற்படுத்தி இருக்கின்றனவோ அவைகள்தான். ஆனால் ஜீவன் இல்லாமல் இருந்தால் நீங்கள் சொன்ன பிரகாரம் இருக்கின்ற வீட்டை கொண்டு யாதொரு பிரயோஜனமும் உண்டோ? இல்லை. அப்பொழுது புறம் வீடு எதற்காக? அவரவர்கள் சுகமாய் வசிப்பதற்கு. ஜீவன் இல்லையானால் சுகமாய் வசிக்கலாமோ? வசிக்க முடியாது. ஏன்? அதில் ஜீவன் இல்லாததால். அப்பொழுது யாருக்கு சுகமாய் வசிக்க வீடு வேண்டும்? ஜீவனுக்கு. ஜீவன் வசிக்கும் வீடு எது? இந்த காணுகிற உடம்பு. அப்பொழுது இந்த ஜடத்திற்கு என்ன பெயர் சொல்ல வேண்டும்? புறம் வீடு என்று சொல்ல வேண்டும். ஆனால் இந்த வீட்டில் ஜீவன் எப்பொழுது அடங்கி சலிக்காமல் இருக்கிறதோ அப்பொழுதுதான் புருஷனாகிறது. அந்த புருஷன்தான் சிவன். அது எவ்விதம் என்றால், ஒருவன் இதோ காணுகிற வீட்டுக்குள்ளே நுழைந்து கதவுகளை மூடியிருந்தால் அவனுக்கு வெளியில் உள்ளவைகளை காணவோ கேட்கவோ அறியவோ முடியுமோ? முடியாது. ஆனால் அவன் வீட்டிற்குள் இருந்து எழுந்து கதவை திறந்து இந்த காணுகிற திண்ணையிலே வந்து இருக்கும் போது அவனுக்கு வெளியில் உள்ள எல்லா அவஸ்தைகளையும் காண கேட்க முடியும் அல்லவா? ஓ, முடியும். உள்ளே இருந்தபோது காணாமல் இருந்ததின் காரணம் என்ன? அவன் வெளியில் உள்ள எல்லா தொழில்களையும் விட்டுவிட்டு உள்ளே சென்று கதவை மூடியதால். வெளியிலே திண்ணைக்கு வந்த போதோ வெளியில் இருந்த எல்லா அவஸ்தைகளும் காணவும் கேட்கவும் அறியவும் ஆயிற்று. ஆனால் வெளியிலுள்ள நிலைமைகளை காணவும் கேட்கவும் ஆனவும் அறிய போது அவன் வீட்டுக்குள்ளோ வெளியிலோ? வெளியில். அது எப்படியாகும்? அவன் வீட்டிற்கு வெளியில் இருந்தால் இந்த வீட்டை விட்டு போக வேண்டும். அந்த பிரகாரம் விட்டு போனான் என்றால் இந்த வீட்டினுடைய யாதொரு அவஸ்தையும் காணுவதற்கோ கேட்பதற்கோ அறிவதற்கோ முடிகிறதில்லை. தவிர அந்த மனிதன் இந்த வீட்டின் திண்ணையிலிருந்து வெளியே போகவில்லை. திண்ணையிலிருந்து வெளியில் இறங்காமல் வீட்டை விட்டு வெளியே போனான் என்று சொல்லுவதற்கு முடியுமோ? முடியாது.
வீட்டுக்குள்ளில் இருக்கிறான் என்று சொல்ல முடியுமோ? முடியாது. அப்பொழுது அந்த மனிதன் வீட்டுக்குள்ளிலும் வெளியிலும் அல்லாமல் இருக்கிறான். அந்த சமயத்தில் இந்த வீட்டினுடைய வெளியில் இருக்கிற எல்லா அவஸ்தைகளையும் காணவும் கேட்கவும் அறியவும் இடமாயிற்று. வீட்டை விட்டு வெளியே போயிருந்தாலும் வீட்டுக்குள்ளே இருந்தாலும் வீட்டின் வெளியிலுள்ள யாதொரு அவஸ்தையும் அறிகிறதில்லை. இதே பிரகாரம்தான் நாம் தூங்கிக் கொண்டிருக்கிற போது நமது ஜீவன் எவ்விடம் இருந்தது? அப்பொழுது அந்த ஜீவன் நம்முடைய உள்ளில் இருந்தது. தூக்கம் விழித்து இவைகளை பார்க்கவும் கேட்கவும் செய்கிற சமயத்தில் ஜீவன் எவ்விடம்? வெளியே. நமது ஜீவன் எப்போது வெளியில் என்றால் நமக்கு இவைகளை காணவும் கேட்கவும் அறியவும் முடியுமா? முடியாது. அது எதனால்? ஜீவன் வெளியில் போய்விட்டால் அதன் நிலைமை என்ன? பிணம். உள்ளே இருந்ததென்றால் வெளியில் உள்ளவற்றை அறிய முடியுமா? முடியாது. எதனால்? ஜீவன் வெளியிலே வியாபிக்காமல் உள்ளே சொஸ்தமாய் இருப்பதனால். அது எங்கே இருக்கிறது? ஜீவனுடைய வீடாகிய புறத்தில். ஆனால் ஜீவனுடைய வீட்டில் ஜீவனானது யாதொன்றிலும் சலிக்காமலே சொஸ்தமாய் இருந்த போது அது யாராகிறது? புருஷனாகிறது. அது எதனால்? ஜீவசக்தியானது வெளியில் வியாபிக்காமல் வீட்டிலேயே இருந்ததனால். இப்படி இந்த உரையாடல் செல்லுகிறது. இங்கே சுவாமி நமக்கு சொல்லக்கூடிய கருத்து, ஜீவன் உள்ளேயே ஒடுங்கியிருந்தால் இந்த உலகம் என்பது இல்லை. ஜீவன் வெளியே சென்று விட்டால் உடல் பிணமாகி போகிறது. இந்த இரண்டுக்கும் இடையிலே ஜீவன் நடுவாம்பாகமாகிய புருவ மத்தியத்திலே வந்து ஜீவசக்தியாகிய வாயுவாக சலித்து மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்கிற நான்காக விரிந்து கண்களாலும் காதுகளாலும் நாசியாலும் வாயாலும் சருமத்தாலும் இந்த உலகத்தை தொடர்பு கொண்டிருக்கிறது. இங்கே சுவாமி சொன்னதைப் போல ஒரு வீட்டின் திண்ணையிலே அமர்ந்திருந்து வீட்டுக்கு வெளியேயும் உள்ளேயும் ஒருவன் பார்க்கிறான். வீட்டின் திண்ணையைப் போல புருவ மத்தியம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் புருவ மத்தியத்திலிருந்து வெளி உலகத்தையும் பார்க்கிறோம், உள்ளே இருக்கக்கூடிய ஜீவனோடும் தொடர்பு கொண்டிருக்கிறோம். எப்பொழுது வேண்டுமானாலும் மதில் மேல் பூனையைப் போல புருவ மத்தியத்திலே தங்கி இருக்கக்கூடிய ஜீவன் என்பது வெளியேறி சென்று விடக்கூடும். அப்படி சென்று விட்டால் அது மரணம் என்றாகிவிடும். இந்த நிலையைத்தான் இங்கே சுவாமி சொல்லுகிறார். சொல்ப காலம் மாத்திரமே இந்த உடலிலே வாழ்ந்திருந்து செல்லக்கூடிய இந்த உடல் உயிர் வாழ்க்கையை பெரிதாக கருதி இருக்கக்கூடாது. நான் உயர்ந்தவன் என்று சொல்லுவது அபத்தமானது. எல்லா ஜீவராசிகளும் மனிதர்களை காட்டிலும் மேல் என்கிற கருத்தை சுவாமி இங்கே மீண்டும் தெளிவாக நமக்கு சொல்லுகிறார். நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.